முருகருக்கு நம்ம 48 நாள் விரதம் இருந்து அசைவம் சாப்பிடாம நான்வெஜ் சாப்பிடாம நம்ம விரதம் இருந்தா நம்ம நினைச்ச காரியம் நிறைவேறும்னு சொன்னாங்க. நானும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்துக்காக 48 நாள் விரதம் இருந்தாங்க. அந்த விஷயம் 48 நாள் முடிஞ்ச உடனே நடந்துச்சு. ஸோ அதனாலதான் இந்த வீடியோ. நீங்க 48 நாள் ஆரம்பிக்கும் போது ஒரு எளிமையான ஒரு நெய்வேத்தியம், இந்த மாதிரி சக்கரை பொங்கல், பாலுல வந்து தேன் கலந்து வச்சு இந்த மாதிரி ஷட்போன தீபம் ஏற்றி இந்த மாதிரி ஆரம்பிக்கிறோங்க. அது ஃபர்ஸ்ட் டே மட்டும் இப்படி ஆரம்பிச்சா போதும். வெற்றிலை விளக்கு ஏற்றி ஆரம்பிக்கணும். நானா வந்து 48 நாளுமே வெற்றிலை விளக்கு மட்டும் நான் ஏத்துனேங்க. ஏத்திட்டு இந்த மாதிரி பால் வச்சு நெய் சாரி தேன் ஊற்றி நான் வச்சுட்டு படைச்சிட்டு நான் அதுக்கப்புறமா இந்த பாலை குடிச்சிட்டு நான் ஆரம்பிப்பேங்க. நீங்க 48 நாள் இதை மாதிரி விரதம் இருந்து 48வது நாள் முடியும் போது இதை மாதிரி ஷட்போன தீபம் ஏற்றி இதை மாதிரி முருகருக்கு வந்து அழகா ஒரு ஒரு நெய்வேத்தியம் உங்களால முடிஞ்ச சக்கரை பொங்கலோ இல்ல பால்ல வந்து தேன் வச்சோ இதை பண்ணி நீங்க வந்து வெற்றிலை தீபம் ஏத்துனீங்கன்னா நீங்க நினைச்ச காரியம் நடக்குங்க. நீங்க என்ன நினைச்சாலும் முருகர் தருவார். கந்தர் அலங்காரமோ இல்ல வேல் மரலோ ஏதாவது ஒரு வந்து கந்தரை பத்தி படிங்க. முருகனுக்காக நீங்க 48 நாள்ல இதை மாதிரி நான் விரதம் இருக்க போறேன் நீங்க தொடங்குனாலே உங்களுக்கு எல்லா வளங்களுமே முருகர் தருவாருங்க. உண்மையாலுமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விரதம் தாங்க இது. நீங்க வந்து இருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான விரதமும் கூட, ரொம்ப ஈஸிங்க. நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும், அவ்வளவுதான். முருகர் நினைச்சிட்டு இருக்கணும். நீங்க வந்து வேற எதுவுமே பண்ண தேவையில்ல. 48 நாள் நீங்க இந்த மாதிரி பண்ணலைன்னா கூட ஜஸ்ட் வெற்றிலை விளக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் டே ஏத்திட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து முருகரை கும்பிட்டு நீங்க 48 நாள் உனக்காக விரதம் இருக்கிறேன் சாமி அப்படின்னு நினைச்சாலே போதும். நினைக்காத அளவுக்கு மாற்றங்கள் உங்களுடைய லைஃப்லயுமே சரி, உங்களோட வியாபாரத்திலயோ இல்ல நீங்க ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ எல்லாத்துக்குமே உயர்வை மட்டுமே தருவாருங்க.